Experience your dream retirement life for a day.
தமிழகத்தில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட இட ஒதுக்கீடு குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமூக நீதியை ஆட்சி நெறியாக கொண்ட திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ஏறத்தாழ முப்பத்தி ஆறாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருப்பதைக் கண்டு மகிழ்கிறோம். அதே நேரத்தில் எல்லா துறையிலும் வஞ்சிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு இந்த வேலைவாய்ப்புகளில் உரிய சமூக நீதி வழங்கப்பட்டு இருக்கிறதா என்பதை தமிழ்நாடு அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய முதல்வர் கருணாநிதியால் இஸ்லாமியர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்க சிறப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இஸ்லாமியர்களுக்கான மூன்று புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு முறையாக அமல்படுத்தப்படுகிறதா என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது என்று கூறி பகீர் கிளப்பியுள்ளார். அது மட்டுமன்றி கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் இஸ்லாமியர்களுக்கான மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளை பின்பற்றப்பட்டுள்ளது குறித்து தரவுகளை உள்ளடக்கிய வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்று ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார். திமுக கூட்டணியில் இருக்கும் விசிக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு சமீபத்தில் நெருக்கடி கொடுத்த நிலையில் இப்போது திமுகவுக்கு மனிதநேய மக்கள் கட்சியும் மறைமுக நெருக்கடி கொடுக்க தொடங்கியுள்ளது.